பதிலுரை பாடல் பல்லவி. எனது விண்ணப்பத்திற்கு கடவுளே பதில் மொழி தாரும்.
எனது விண்ணப்பத்திற்கு கடவுளே பதில் மொழி தாரும். எனது விண்ணப்பத்திற்கு கடவுளே பதில் மொழி தாரும்.
சேற்றில் நான் அமிழ்வதிலிருந்து என்னை காத்தருளும், என்னை வெறுப்போரிடமிருந்து என்னை விடுவித்தருளும். பெருவெள்ளம் என்னை அடித்து கொண்டு போகாதிருப்பதாக, ஆழ்கடல் என்னை விழுங்காதிருப்பதாக. படுகுழி தன் வாய் திறந்து என்னை மூடிக்கொள்ளாதிருப்பதாக.
எனது விண்ணப்பத்திற்கு கடவுளே பதில் மொழி தாரும். எனது விண்ணப்பத்திற்கு கடவுளே பதில் மொழி தாரும்.
கடவுளின் பெயரை நான் பாடி புகழ்வேன், அவருக்கு நன்றி செலுத்தி அவரை மாட்சிமைப்படுத்துவேன். எளியோர் இதைக் கண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். கடவுளை நம்புவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கம் அடைவதாக.
எனது விண்ணப்பத்திற்கு கடவுளே பதில் மொழி தாரும். எனது விண்ணப்பத்திற்கு கடவுளே பதில் மொழி தாரும்.